இந்துத்துவ பார்வையில் அரசியல் சாசனத்தை மாற்றியமைக்க 400 எம்பிக்கள் தேவை என்ற பாஜக எம்பி அனந்தகுமார் ஹெக்டேவின் பேச்சு பாஜகவின் ரகசிய திட்டமே என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மற்றும் முன்னாள் ஒன்றிய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் ஆகியோர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அரசியல் சாசனத்தை மாற்றியமைக்க 400 எம்பிக்கள் தேவை என பாஜக எம்பி அனந்த்குமார் ஹெக்டே பேசியது சர்ச்சையை உண்டாக்கியது. அனந்த்குமாரின் பேச்சு அவரது தனிப்பட்ட கருத்து என கர்நாடக பாஜகவின் எக்ஸ் தளத்தில் தெரிவிக்கப்பட்டாலும் பிரதமர் மோடியோ கட்சித் தலைமையோ எந்தவித கண்டனமும் தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் அனந்த்குமாரின் பேச்சு அவரது தனிப்பட்ட கருத்தல்ல, அதுதான் பாஜகவின் ரகசிய திட்டம் என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா குற்றஞ்சாட்டியுள்ளார். அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சாசனத்தை நீக்கிவிட்டு மனுஸ்மிருதி அடிப்படையிலான சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற பாஜகவின் உள்நோக்கத்தையே அனந்த்குமாரின் பேச்சு வெளிப்படுத்துவதாகவும் அது சாதிய அடக்குமுறைகளை வலுப்படுத்தி இடஒதுக்கீட்டை பறிக்கவே உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடி உள்ளிட்டோர் மௌனம் காப்பது அவரது கருத்தோடு ஒத்துப்போவதையே காட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். பாஜகவின் மூத்த தலைவர்கள் ஆதரவில்லாமல் அனந்த்குமார் இவ்வளவு தைரியமாக பேசியிருக்க முடியாது என்றும் அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார். அரசியல் சாசனத்திற்கு எதிராக பேசியுள்ள அனந்த்குமார் தேர்தலில் போட்டியிட முடியாதபடி நிரந்தரமாக தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் சித்தராமையா வலியுறுத்தியுள்ளார். அனந்த்குமார் போன்ற பாஜகவினர் தங்கள் கருத்தை வெளிப்படுத்திவிட்டு அதனை மறுக்கும் பழைய தந்திரத்தையே பின்பற்றுகிறார்கள் என முன்னாள் ஒன்றிய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் சாடியுள்ளார். RSS மற்றும் பாஜகவின் திட்டப்படி அரசியல் சாசனம் திருத்தியமைக்கப்பட்டால் நாடாளுமன்ற ஜனநாயகம், கூட்டாட்சி தத்துவம், சிறுபான்மையினரின் உரிமைகள் போன்றவற்றுக்கு முடிவு கட்டுவதாகவே அமையும் என்றும் ப. சிதம்பரம் விமர்சித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.